ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாங்க. என்னோடய ஸ்டைலில் சுவையான சூப்பராக ஒரு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு இப்போ செய்ய போகிறோங்க. அதுக்கு கத்திரிக்காய் வந்து நல்லா பிஞ்சு கத்திரிக்காயாக எடுத்து நம்ம இந்த மாதிரி பொடுசாக கட் பண்ணி தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுக்கிறோங்க. இப்போ அடுப்பில் ஒரு வாணலி வச்சுட்டு எண்ணெய் ஊற்றாமல் வெறும் வடக்கல்லையே நம்ம ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு மல்லி வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதை வறுத்து எடுத்துக்கலாங்க. மல்லி கொஞ்சம் சூடானது இந்த ஸ்பூனில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேங்க. ரொம்ப கருக வறுக்க வேண்டாங்க, இது கொஞ்சம் லைட்டாக சூடு ஏறினா போதுங்க. பொரிஞ்சு வர்றப்ப நம்ம எடுத்துக்கலாங்க. சீரகம் லைட்டாக பொரிஞ்சு வந்துருச்சுங்க. இப்போ வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் எடுத்து கொட்டிக்கலாங்க. கொட்டிட்டு வெந்தயம் வந்து இந்த அளவுக்கு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்து வறுத்துக்கலாங்க. வெந்தயம் வறுவட்டுச்சுங்க, இதையும் நம்ம எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு நாலஞ்சு மிளகாய் வத்தல் வந்து சேர்த்து வறுத்துக்கலாங்க. என்னோடய மிளகா காரமாக இருக்குங்க, அதனால் அளவு எடுத்துருக்கேன். உங்கள் மிளகாயை பொறுத்து காரம் எப்படி இருக்குமோ அப்படி எடுத்துக்கோங்க. இது கூடவா கொஞ்சமாக கருவேப்பிலையிலையும் சேர்த்து வறுத்துக்கலாங்க. இதுவும் நம்மளுக்கு வறுவட்டுச்சுங்க, நல்லா மணம் வர இதையும் எடுத்து கொட்டிட்டு சிறிது எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. வாணலியில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம வெட்டி வச்சுக்கிற சின்ன வெங்காயத்தை வந்து இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சுங்க. இதையும் நம்ம ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கலாங்க. ஒரு தட்டில் எடுத்து வச்சுட்டு இந்த எண்ணெயிலேயே இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து நம்ம கத்திரிக்காயை வதக்கி எடுத்துக்கலாங்க. கூட இன்னொரு ஸ்பூன் வந்து நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. எண்ணெய் சேர்த்துட்டு இது கூட நம்ம நறுக்கி வச்சுக்கிற கத்திரிக்காய் வந்து சேர்த்து வதக்கி விட்டுக்கலாங்க. நல்லா இது வதங்கி வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாங்க. நம்ம கத்திரிக்காயை லைட்டாக தட்டு வச்சு மூடி வச்சுட்டா சீக்கிரமாக நம்மளுக்கு வதங்கி வருங்க. அது வதங்கிட்டு இருக்கட்டுங்க. இப்போ நாம் இந்த வறுத்து வச்சுக்கிற செலவுகளோட கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ட்ரையாக அரைச்சி எடுத்து வரலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு ட்ரையாக அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வதக்கி வச்சுக்கிற வெங்காயத்தை சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயத்தை சேர்த்திட்டு நான் வந்து ஒரு அரை மூடிக்கு தேங்காய் துருவி வச்சுக்கிறேங்க. அதையும் சேர்த்து நல்லா நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க.
நல்லா மிளகு நைஸாக அரைச்சி எடுத்து வந்தாச்சுங்க. நான் வந்து புளி இந்த அளவுக்கு ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு, சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு ஊற வச்சு எடுத்து வச்சுக்கிறேங்க. அதை கரைச்சி எடுத்துக்கலாங்க. நம்ம அரைச்சி வச்சுக்கிற மிளகா ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு அதுலேயே நான் அந்த கரைச்சி வச்சுக்கிற புளியும் சேர்த்துக்கிறேங்க கெட்டியாக. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் கல் உப்பு சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. அதை கலந்து விட்டுட்டு நம்ம வதக்கின கத்திரிக்காய் வந்து நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. அதை எடுத்து நம்ம இந்த குழம்பு கூடவே சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், எல்லாம் கலர் சேஞ்ச் ஆகி சூப்பராக நம்மளுக்கு கத்திரிக்காய் வதங்கி வந்திருக்குங்க. கூடவே நம்ம எடுத்து போட்டுக்கலாங்க எல்லா கத்திரிக்காயும். எல்லா கத்திரிக்காய் எடுத்து குழம்போட சேர்த்தியாச்சுங்க. அதே வடக்கெல்லாம் நம்ம அடுப்பில் வச்சு இந்த மிச்சம் இருக்கிற எண்ணெய் கூடவே திருப்பி நம்மளுக்கு தாளிக்கிறதுக்கு தேவையான அளவு திருப்பி ஒரு ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் காஞ்சதும் தாளிப்புக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு பொரிஞ்சிருச்சுங்க. வெட்டி வச்சுக்கிற சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாங்க. சேர்த்தி வதக்கி விட்டுக்கலாங்க நல்லா பொன்னிறமாக. ஒரு ஒரு நிமிஷம் வதக்கிட்டு கொஞ்சமாக கருவேப்பிலையில் கூட சேர்த்திக்கலாங்க. வெங்காயம் நல்லா நம்மளுக்கு வதங்கி வந்துருச்சுங்க. பொன்னிறமாக வதங்கி வந்தது நம்ம இந்த குழம்பு வந்து எடுத்து இது கூட சேர்த்திக்கலாங்க. சேர்த்தி தேவையான அளவு தண்ணி சேர்த்தி நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நல்லா கொதிக்கொள்ளலாங்க. நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சு வந்தது நம்ம எப்படி இருக்குன்னு சொல்லி குழம்பு பார்க்கலாங்க. இந்த மாதிரி வச்சா ரெண்டு நாள் மூணு நாள் ஆனாலும் கெட்டு போகாதுங்க. மீன் குழம்பு மாதிரியே சூப்பராக இருக்குங்க. குழம்பு நல்லா கொதிச்சு வருதுங்க. வீடெல்லாம் மனம் கமகமன்னு இருக்குதுங்க. நம்மளுக்கு நல்லா கொதிச்சுச்சுன்னா தான் அந்த கத்திரிக்காயில் அந்த உப்பு புளி காரமெல்லாம் பிடிக்குங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. நம்ம வறுத்து எடுத்துருக்கனால கத்திரிக்காயை கரைஞ்செல்லாம் போகாதுங்க, அப்படியே தான் இருக்குங்க. குழம்பு நல்லா கொதிச்சு நம்மளுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சுங்க. இப்போ நம்ம இறக்கலாங்க. நம்மளுக்கு சூப்பராக சுவையாக மணக்க மணக்க எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சுட சுட சாதத்தோட இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ஊற்றி சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக சும்மா அப்படி இருக்குங்க. இது இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்தோடையுமே நல்லா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், நான் சாப்பிட போகிறேங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நாம் சந்திக்கலாங்க.